ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்து மூன்று. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனம் ஒரு பெரும் ஏமாற்றுப் பேர்வழி. இதன் சேட்டைகளோ மிக தந்திரமானது. இதற்கென்று சொந்த வடிவம் ஏதும் இல்லை. இது எதை நினைக்கிறதோ அந்த வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது. எண்ணங்களே அதன் ஸ்வரூபம். கஷ்டத்திற்கும் துக்கத்திற்கும் இந்த மனமே காரணம். உயர்ந்த நிலைக்கும் தாழ்ந்த நிலைக்கும் இந்த மனமேதான் காரணம். மனமே நெகட்டிவ், மனமே பாசிட்டிவ். இந்த மனதின் தத்துவத்தை அறிந்துணர்ந்து வாழும் வாழ்க்கையே சாலச் சிறந்ததாகும். மனம் எப்போதும் சேர்த்து கொண்டே இருக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்கிறது. மனம் தியாகம் என்பதையே அறியாது. ஆகவே மனம் அநேக கஷ்டங்கள், துக்கங்கள், கவலைகள் ஆகியவற்றுக்கு ஆளாகிறது. இந்த மனதிற்கு தியாக புத்தியே இருந்தால் இது யோகியாகவே மாறவல்லது. தெய்வீக அருளுரை, ஜனவரி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று. மனதின் தத்துவத்தை உணர்ந்து அந்த புரிதலின் அடிப்படையில் தன் செயல்களை மனிதன் மேற்கொள்ளும் போதுதான் மனித வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஆகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.